பிக் பாஸ் மலையாளத்தோட சீசன் 7ஓட மொத எவிக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. இது எதிர்பார்த்த ஒரு எவிக்ஷனாக தான் இருந்தது. ஸோ வீட்டுக்குள்ளே வழக்கம் போல் ஒரு வயசான ஒரு ஆட்களை அனுப்பும் போது மொதல் வாரம் இல்லை ரெண்டாவது வாரம் அவங்களோட expiry date in Bigg Boss நடந்து முடிஞ்சிடும் இல்லை, அந்த கேட்டகரியில தான் இன்னைக்கு ஒரு எலிமினேஷன் நடந்தது. அதை தாண்டி complaint to the captain, complaint to the others அப்படின்ற ஒரு செக்மெண்ட் வச்சிருந்தாங்க. இதுல குறிப்பா அனீஷ் ஏகப்பட்ட சம்பவங்கள் பண்ணியிருக்காருல, அது எல்லாத்தையுமே விசாரிக்கப்பட்டு நிறைய குறும்படங்கள்லாம் போட்டு தப்பு என்ன, யார் பக்கம் அப்படின்ற மாதிரி சுட்டி காட்டின விதங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு எபிசோடு முழுக்க முழுக்க பரிதி பரிதி பரிதி. பரிதினா என்ன மக்களே? கம்ப்ளைண்ட். அந்த கம்ப்ளைண்ட் பேஸ் பண்ணி நடந்தது. இதுல குறிப்பா நோரா அதிலா விசஸ் அனிஷ், இவங்க 3 பேருக்கு இடையே வாக்குவாதம் பெருசா போயிட்டு இருந்தது மக்களே. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேரும் பார்க்குறீங்க, ஆனால் லைக் மட்டும் ஏற மாட்டேங்குது. மறக்காம லைக்கை போட்டு நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு அதன் மூலியமா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அதுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லைவ் வந்து நீங்க போன வருஷம்லாம் லைவ் பண்ணுவீங்க, அந்த மாதிரி லைவ் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ வார வாரம் அந்த மாதிரி லைவ் பண்றதுக்கான முயற்சிகள் எடுக்கிறேன் அப்படின்றது தான். ஏன்னா அந்த பார்ட் டைம் போயிட்டு இருக்கிறதால அதையும் நான் மேனேஜ் பண்ண வேண்டியது இருக்கு, இதையும் மேனேஜ் பண்ண வேண்டியது இருக்கு. தமிழ் சீசன் வந்து அது முழுக்க நம்ம இதுலயே இருக்கலாம். பட் இதுன்றதால ரெண்டுத்தையும் மெயின்டைன் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால தான் லைவ் பண்றது கொஞ்சம் தாமதமாகுது. கண்டிப்பாக பண்றேன். ஓகே, இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்னைக்கு ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா டேரக்ட் எவிக்ஷனை போயிட்டாங்க. ஸோ எல்லாரையும் எப்படி மொதல் வாரம் எப்படிலாம் போச்சு, நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்லாம் பேசிட்டு டேரக்டாகவே எவிக்ஷனில் போயிட்டு ரஞ்சித்தை எவிக் பண்ணிட்டாங்க. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த வீட்டில் வந்து பெருசாக ஸ்க்ரீன் பேஸ், ஐ மீன் அந்த 1 hour எபிசோட்ல அவர் என்ன பண்றாருன்றதை காமிக்கிறத பொறுத்து தான் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். அதை தாண்டி 24/7லயும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு பெருசா இருந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. மொத வாரம் எலிமினேட் ஆகிறவங்க பாவப்பட்ட ஜென்மம் என்னை பொறுத்தவரைக்கும். ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைமிங் ரொம்ப கம்மி. அதில் சில பேரை ஓப்பன் அப் ஆகி பேச முடியும், சில பேரால பேச முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன்லாம் இருக்குல்ல, டைமே கொஞ்சம் பத்தாது. அதில் எவிக்ட் ஆயிருக்காரு. பட் பிக் பாஸோட வழக்கம் இந்த கண்டஸ்டன்ஸ்லாம் அமைச்சு மொதல் வாரம் ரெண்டாவது வாரம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. பட் அவரால் என்ன யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காரு. பட் அவர் இன்னும் கொஞ்சம் இருந்திருந்தா மேபி ஓப்பன் அப் ஆயிருப்பாரோ என்னமோ தெரில. அதுங்காட்டியும் பிக் பாஸ் கேம் வந்து முடிஞ்சு போச்சு. எல்லாமே ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கும்போது நம்மளும் அப்டேட் ஆகிட்டு ஃபாஸ்ட்டாக ஓப்பன் அப் ஆகணும். ஓப்பன் அப் ஆகலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் 1 hour எபிசோட்ல எவ்வளோ ஸ்க்ரீன் பேஸ் எடுக்கிறீங்க, வைக்கிற நிலைப்பாடுகள், பாயிண்ட்ஸ் எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்கு அப்படின்னு இருந்தால் மட்டுமே போய் சேர முடியும். இல்லைன்னா நமக்கான ஃபேமுமே கம்மியாக இருந்தாலுமே அந்த இடத்துல அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில் இவர் அடி வாங்கிட்டார் அப்படின்றதான் பாயிண்ட். ஓகே, அடுத்து டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த நோரா அதிலா விசஸ் அனிஷ், இதுல வந்து கேப்டனா இருந்தார்ல அனிஷ், அதுல சொல்றாங்க கேப்டனா வந்து நம்ம ஒரு வார்த்தை நம்ம போயிட்டு அவர்கிட்ட ஏதாவது போய் பேசணும் ஏதாவது சொல்லணும்னு நினைப்போம், கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணிக்கிட்டே இருப்பார், லிசனே பண்ண மாட்டாரு, லிசனே ஆக மாட்டாருன்ற ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. அதுக்கு உடனே அனிஷ், இந்த வீட்லயே எல்லாரு கூடயும் மிங்கிளான ஒரே பர்சன் நான் தான், நான் இருக்கேன்ல, நான் தான் அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் சொல்றாரு. அனிஷை பொறுத்தவரையும் என்ன தெரியுமா மக்களே, அவர் வந்து அவர் விருப்பப்பட்டா போய் எல்லாருக்கிட்டையும் பேசுவார். மத்தவங்க ஏதாவது இவர்கிட்ட வந்து பேசினாங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே கண்டுக்காத மாதிரி நடந்து போறது என்ன, அப்படியே காது கேட்காத மாதிரி உட்காந்து டீ குடிக்கிறது என்னன்ற மாதிரி தான் இருப்பார் தவிர்த்து அவர் விருப்பப்பட்டா மட்டும் பேசுவார், இல்லைன்னா பேச மாட்டார் அப்படின்றதான். ஸோ அதுல அதிலா நோரா சொன்ன பாயிண்ட்டுமே கரெக்ட். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஒரு குறும்படம் போடுறாங்க. குறும்படத்துல என்னன்னா அவங்க ரெண்டு பேர் வந்து தெரியும்ல லெஸ்பியன்ஸ், அதிலா நோரா மற்றும் லெஸ்பியன்ஸ் இல்லையா. இதுல அவங்க ஃபேமிலிக்குள்ள நிறைய இஷ்யூஸ்லாம் நடந்திருக்கு. அந்த பர்சனல் மேட்டர் டிஸ்கஷன் நடந்திருக்கு. யார் யாரு, அனீஷ், இந்த ஒரு 5-6 பேர் டைனிங் டேபிள்ல உட்காந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து அனீஷ் வந்து வீட்டில் நீ பேசுனியா அதுக்கப்புறம் போது லாஸ்ட் 1 இயருக்கு முன்னாடி நாங்கள் ஃபோன் பண்ணி பேச ட்ரை பண்ணியிருக்கோம், அந்த ஒரு ஸ்பேஸ் கிடைக்கல, கான்டாக்ட் பண்ண ஸ்பேஸ் கிடைக்கல அப்படின்னும் போது அதுக்கு வந்து அதுதான் நீங்க பண்ண தப்புன்ற மாதிரி அந்த பர்சனல் இஷ்யூவை வந்து ஒரு கம்ப்ளைண்ட், ஐ மீன் முழுசா தெரியாம ஒரு பாயிண்ட் சொல்றோம் இல்லையா, கருத்து தெரிவிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சிட்டாரு. அது இவருடைய தப்பு. அப்ப என்ன சொல்றாங்க, இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரணும், ஐ மீன் ஃபேமிலி ஒன்னு சேரணும்னா ரெண்டு பக்கமும் மனசு வச்சாதான் சேர முடியுமே தவிர்த்து ஒரு பக்கம் வந்துட்டு இன்னொரு பக்கத்து வரலன்னா சேர முடியாதுன்றது தான் அதிலா நோராவோட பாயிண்டா இருக்கு, தெள்ள தெளிவான பாயிண்டா இருக்கு. அதுக்கு வந்து நீங்க பண்ண தப்பு இதுதான் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பர்சனல் இஷ்யூவை எடுத்து கமெண்ட் பண்ணது அவங்களுக்கு புரியல. அதை வீடியோவும் போட்டு காமிச்ச உடனே அதுல குறிப்பா வந்து இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இருந்திருக்காங்க, ஐ மீன் என்னன்னா கிட்னாப், இதை பேஸ் பண்ணிலாம் ஒரு கிட்னாப் பண்ணியிருப்பாங்களோ, இந்த மாதிரிலாம் இது பண்ணியிருப்பாங்களோன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசினார்ல, அதெல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு உடஞ்சிட்டாங்க அந்த இடத்துல. அப்போ வந்து உடனே மோகன்லால் சொல்றாரு, நீங்க பண்ணது தப்பு தான், அதை வந்து கேமை வேற மாதிரி எடுத்துட்டு போயிருக்கலாம், நீங்க ப்ரொவோக் பண்றதுக்காகவும் யூஸ் பண்ணிருக்கலாம், அனீஷ் வந்து ப்ரொவோக் பண்றதுக்கான யூஸ் பண்ணிருக்கலாம், நீங்க இந்த மாதிரி ரீதியில கூட யோசிச்சு கேமை பாருங்க அப்படின்றது தான் சொன்னாரு. இன்னொரு பக்கம் அனீஷும் அதை ரியலைஸ் பண்ணி நான் ஓகே சார் இதெல்லாம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாரு. இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த ஒரு விஷயத்த நம்ம முழுசா தெரியாம, இப்போ அதிலா நோரா அவங்க தரப்புல என்ன நடந்திருக்கு, அவங்க அப்பா அம்மா தரப்புல என்ன நடந்திருக்கு அப்படின்றது தெரியாம ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்றதே ஒரு பெருந்தப்பு அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு. அது நம்மளும் லைஃப்ல யூஸ் பண்ணா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். மோகன்லால் சார் சொன்ன பாயிண்ட்டுமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே விவாதம் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு ஒரு எக்ஸாம்பிளுமே அனீஷ் கொடுத்திருந்தார். ஏன்னா அது அவங்க ரெண்டு பேரோட பர்சனல் மேட்ரு, இதுல போய் நீ பேசி சேர்த்து வைக்கிறேன்றதுக்காக பல விஷயங்கள் நீங்க பேசுறீங்க அனீஷ். இதே மாதிரி உங்க லைஃப்ல ஒரு எக்ஸாம்பிள், அனீஷோட ஒய்ஃப் டைவர்ஸ் ஆயிருக்கு, இப்போ நாங்க அதை எடுத்து பேசி உங்களை நாங்க சேர்த்து வைக்கிறோம், ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறோம், நாங்க ப்ரொமோட் பண்ணா உங்களுக்கு வலிக்குமா வலிக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருந்தார்.
நான் வந்து அவங்கள சேர்த்து வைக்கணும்னு தான் நினைச்சேன் சார் அப்படின்றது தான் அனீஷ் சொல்லியிருந்தார். யாரு? அதிலா நோராவோட பேரண்ட்ஸையும் இவங்களையும் சேர்த்து வைக்கணும்னு முயற்சி பண்றேன்னு சொன்னாரு. அதே எக்ஸாம்பிள், நீங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் ஆயிடுச்சு, இப்ப நான் உங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறேன்ற மாதிரி வந்து ப்ரொமோட் பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டபோது முல்ல முள்ளால தான் எடுக்கணுன்ற மாதிரி அனீஷ் போட்ட பாலியே திருப்பி மோகன்லால் போட்ட இடத்துல அப்படியே லாக் ஆயிட்டார் அனீஷ், எதுவுமே பேச முடியல. அது கேட்கும்போது இப்போ புரியுது சார், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு. கரெக்ட்ல அப்படின்ற மாதிரி. ஆனா அதுக்கப்புறமும் வந்து அந்த கொஞ்சம் அக்செப்டன்ஸ் ஃபேக்டர் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு அப்படின்றதான் நான் நினைக்கிறேன் அனீஷை பொறுத்த வரையும். அதுக்கப்புறம் வந்து அதிலா நோதர் அந்த அவர் வந்து கிட்னாப் பண்ண மாதிரி நினைச்சதா இருக்கட்டும், ஐ மீன் இவங்க கிட்னாப் பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்குது போல, இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க போல அப்படின்ற மாதிரி அதிலா நோரா எமோஷனலா பேசி சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. உடனே என்ன பண்றாரு அனீஷ், போய் பேசிட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டு போறாரு. அழுகுறாங்க இல்லையா, ஆக்சுவலா இவரால தான் அவங்க இவர் சொன்ன வார்த்தைகளோ இவர் சொன்ன பயன்படுத்தின வார்த்தைகளால தான் இவங்க எமோஷனலா அழுகுறாங்க. இப்போ அழுற கிட்ட திரும்ப போனா நம்ம மேல மீண்டும் மீண்டும் கோவம் தானே வரும். அது எங்க சைலன்ஸ் ஆகும்? சைலன்ஸ் ஆகாது இல்லையா? அங்க எல்லாரும் ஸ்டாப் ஸ்டாப் பண்ணும்போது அதுக்கப்புறம் வந்து சொல்லி இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. திரும்பவும் அதே தான், ஒரு விஷயத்தை தெரியாம ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னா அனீஷ் திரும்ப திரும்ப அதான் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்னன்னா மோகன்லால் பிரேக் விட்டு போறாரு. அடுத்து அபிலாஷ் வந்து டேய் நீ ஒற்றைப்பட்டல் ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்துறார் சார்ன்றதையும் கண்டுபிடிச்சிட்டு சொல்றாங்க. பட் அனீஷோட ஸ்ட்ராட்டஜி தான். பிக் பாஸோட ஒரு பெரிய வழக்கம் என்னன்னா, ஒட்டுமொத்த வீட்டுக்கு எதிராக ஒரு நபர் இருக்காங்க, ஒரு நபருக்கு எதிராக ஒட்டுமொத்த வீடுமே இருந்ததா அந்த ஒரு பர்சனுக்கு ஒரு கன்சர்ன் மக்கள் கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இவன் ஏன் புட்டி இப்படி அடிக்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்கன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்ல. அந்த ரெஸ்பான்ஸுக்காக இவரா ஒரு உண்டாக்குறாரு, ஆட்டோமேட்டிக்கா நடக்கிறது ஒண்ணு. பட் இது எல்லாமே அனீஷ் வந்து நான் பக்கம் இப்படி நடக்கணும், இப்படி நடந்தா நமக்கான ஒரு கூட்டம் சேரும்ன்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ற மாதிரி இருக்குன்றதை கெஸ் பண்றாங்க. அடுத்து அனீஷ், எனக்கு ஏன் சார் இதுல வந்து அனீஷ் ஒரு பாயிண்ட் தெள்ள தெளிவா சொல்லிட்டு இருக்கார், நான் வெளியே போயிட்டு உங்க யாரையும் என் வீட்டுல சேர்க்க மாட்டேன், இதெல்லாம் பண்ண மாட்டேன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். அது எப்படி சார் சொல்லலான்ற ஒரு டிபேட் வந்துச்சு. அப்போ அனீஷ் தெளிவான கிளாரிட்டி கொடுத்துட்டாரு. ஏன்னா நாமினேஷன் வரும்போது நாமினேஷனுக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் நாமினேஷன் பண்ண அந்த ஒரு செகண்ட்லயே வேற மாதிரி இந்த வீடே பிஹேவ் பண்ணுச்சு. ஸோ இந்த மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுற ஃபேக் பர்சன்ஸை வந்து நான் எப்படி என் வீட்டுக்குள்ள சேர்க்க முடியும், சேர்க்க முடியாது, அப்படிதான் நானுன்றது தான் நான் சொன்னேன் அப்படின்றது சொன்னதுக்கு அப்புறம் மோகன்லால் அக்செப்ட் பண்ணிட்டார். கரெக்ட் தான் உங்க பாயிண்ட், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அதுல அவர் ஸ்டாண்ட் பண்றாருன்றத அவர் சாதகமாகவும் பேசியிருந்தார். ஓகே, அடுத்து சரத்தும் வந்து போன வாரம் ஃபுல்லாவே அனீஷ் மேல காண்டில் இருந்தார் இல்லையா, அவரும் ஏதாவது பேசணுன்றதுக்காக நிறைய விஷயங்களை எடுத்து பேசினார். அந்த அளவுக்கு லாஜிக்கல் பாயிண்ட் இல்லாம போச்சு, மாட்டிக்கிட்டார் அப்படின்றத நான் பாக்குறேன். ஆனா பின்னிங்க சூப்பரான ஒரு கண்டஸ்டன்ஸா நான் பாக்குறேன். ஒரு தெளிவான கிளாரிட்டியும் இப்ப சைலண்டா அப்சர்வ் பண்ணி எங்க வச்சு எந்த காயினை வச்சு அடிச்சா பக்காவா அடிக்க முடியும்ன்றத பின்னி வேற மாதிரி ஒரு பிளேயரா தெரியுறாங்க. உமன் சைட்ல ஒரு கிளாரிட்டி வைஸ், மைண்ட் வைஸ் தெள்ள தெளிவாக அவர் ப்ளே பண்ற ஒரு பொண்ணா நான் பின்னியை பார்க்குறேன். ஏன்னா அவங்க சொன்ன பாயிண்ட் எல்லாமே நெத்தி பொட்டில் ஒரே மூணே டைலாக்ல அனிஷோட கேம் ஸ்ட்ராட்டஜியை க்ளோஸ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. என்ன சொல்றாங்க, ஒற்றைப்படை ஸ்ட்ராட்டஜி, அவரே ஒட்டுமொத்த டீமுக்கு எதிராக ஒற்றைப்படல் ஸ்ட்ராட்டஜி மாதிரி பண்ணார். இது ஒண்ணு. ரெண்டாவது, அவர் மலையாளத்துல பேசுங்க பேசுங்கன்னு மலையாளம் கார்டு எடுக்கிறாரு, அதே ஆளு இங்கிலீஷ்லயும் பேசுறாரு. மலையாளம் பேசுன்னு சொல்ற ஆளு அவரும் மலையாளத்திலயும் முழுக்க முழுக்க பேச வேண்டியதானே, அவரும் இங்கிலீஷை பயன்படுத்துறாருன்றத இப்படியும் சொல்றாரு, இங்கிலீஷ்லயும் பேசுறாருன்றதையும் காமிச்சிட்டாங்க. இப்படி ஒரு பக்கம், இந்த பக்கம் ஒரு பக்கம்ன்ற ரெண்டு பாயிண்ட்டும். அடுத்து ஸ்ரீகளுக்காக பேசுறேன்ற ஒரு பக்கமும் பேசுறாரு. ஆனா ஸ்ரீகளுக்கு இடையே எப்படிலாம் பேசியிருக்காருன்ற பாயிண்ட், ஆதரவாகவும் இப்படி இருக்காரு. இவங்க ரெண்டு பேர் அதிலானோரா பிரச்சனையில போய் அவர் எப்படி பிஹேவ் பண்ணியிருக்காருன்ற ரெண்டு ஸ்டாண்டர்டும். ஸோ டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு குத்து, இந்த பக்கம் ஒரு குத்துன்ற டபுள் ஸ்டாண்டர்ட்ஸுமே இருக்கு அப்படின்றதையுமே போட்டு தள்ளி இருக்காரு. ஓகே, அது அவருடைய கேம் ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாமே அப்படின்னு மோகன்லால் சொன்னாலுமே என் பக்கம் வர்றேன் சார், வந்ததுக்கு அப்புறம் நான் பாத்துக்கிறேன், அதுக்கான ஸ்பேஷன்ஸ் வேணுன்ற மாதிரி சொல்லி முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஷாரிக்காவும் பாராட்டிட்டு இருந்தாங்க அனிஷ். அனிஷ் வந்து ஒரு குட் ஹார்ட்டட் பர்சன் சார், ஆனா கேமுக்காக தான் அவர் இப்படிலாம் பண்றாரு, கேமுக்காக தான் அவருடைய செயல்பாடுகள் நிலைப்பாடுகள்லாம் இப்படி இருக்கு, அப்படிதான் எனக்கு தோணுதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, அடுத்து சைத்தியாவும் வந்து அவர் வந்து மற்றவங்களோட டிக்னிட்டியை டேமேஜ் பண்ற மாதிரி சொல்றாரு. ஐ மீன் ஆக்டிங், அனுமோலோட ஆக்டிங் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரொஃபஷன்லாம் வந்து வேற மாதிரி பேசுறதுலாம் வந்து தப்பா இருக்கு சார், அந்த வேர்ட்ஸ் யூசேஜே ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. அதுக்கப்புறம் சரத் நடிச்சது மோசம் இல்லை அப்படிலாம் மாதிரி பேசியிருக்காங்க. ஆனா அந்த டைலாக்கை வந்து அனீஷ் சொன்னாரா இல்லையானே எனக்கு தெரியல. சரத்தை கேட்டா எனக்கு தெரியாதுன்றாரு. ஸோ இவங்க வேற எதையோ மீன் பண்ணி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல சைத்தியா வந்து எக்ஸாக்டா பாயிண்ட் டெலிவர் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொன்னது ஓகே, ரெண்டாவது பாயிண்ட் அனிஷ் அந்த ஸ்டேட்மெண்ட்டை சரத்துக்கு எதிராக சொன்னாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்ன மாதிரி ஒரு ப்ரூஃபுமே இல்லாத மாதிரி தான் இருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் அனுமால் ப்ராப்ளம், அந்த அனுமால் வர்சஸ் அனிஷுக்கிட்டே ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றது, ஐ மீன் இன்னரை பேஸ் பண்ணி ஏதோ காய போட்டிருந்தாங்கன்ற மாதிரி ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளம் பேசி அங்கே பேசி முடிச்சிருந்தாங்க. ஓகே, அதில் குறிப்பாக வந்து ஒரு சண்டை வரும். அந்த அதை யார் பண்ணாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், நீ அதை வெளியே போய் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி. அனீஷை பொறுத்தவரையும் வீட்டில் நடந்த ப்ராப்ளத்தை அவர்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்றத எதிர்பார்க்கிறார். ஆனா அனீஷ் மற்றவங்க சொல்ல வர ப்ராப்ளத்தை லிசன் பண்றாரான்னு இருக்கும்போது லிசன் பண்ண மாட்டார். அவருக்கு தேவைன்னா வந்து பேசி ப்ராப்ளம் அவர் கேட்கும்போது சொல்லணும். நமக்கு ஒரு ப்ராப்ளம் நமக்கு வருது, இப்ப போய் நம்ம அவர்கிட்ட சொல்லி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கேட்கணும்னு நம்ம நினைக்கிறோம்னா நம்ம போய் சொல்லக்கூடாது, அவருடைய பர்மிஷனுக்காக காத்துட்டு இருக்கணும் அப்படின்றது தான் பாயிண்ட். அதை வந்து நான் அனுமாலுக்கு ஒரு விஷயம் தெரியும் போல, வீட்டுக்குள்ள ஒரு சம்பவம் நடந்திருக்கு அந்த இன்னர் மேட்டர்ல. அதை யார் பண்ணாங்கன்றது அனீஷுக்கு இன்ன வரையும் தெரியாது. அனுமாலுக்கு தெரியும், அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்றதால மறைச்சிட்டாங்க. கடைசியில் சொல்லிடுறாங்க, இதுக்கப்புறம் நான் சொல்லவே மாட்டேன், வீட்டை விட்டு வெளியே போற வரையும் நான் சொல்ல மாட்டேன், எல்லாருக்கும் தெரியும், நீ அதை தேடி கண்டுபிடிச்சுக்கோன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ ஒரு பாயிண்ட்ல அனீஷ் என்ன பண்றாரு, ஏதோ டைலாக்லாம் பேசிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் அபிலேஷ் ரேக் பண்ணி டைலாக்லாம் பேச வேண்டாம், பேசாத பேசாதன்னும் போது டைலாக் நான் பேசுவேண்டா நான் பேசுவேண்டா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் அந்த கிளாஸ் போயிட்டே இருந்துச்சு. ஓகே, இது ஒரு பக்கம்.
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஒடினல் விசஸ், அதான் ஒடினல் சபு விசஸ் அந்த லேடிஸ் குரூப்பு கிட்ட அது ஒரு விஷயம், ஐ மீன் பின்னியை வந்து ஒரு விஷம், அந்த பொண்ணு ஒரு விஷம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு போல. அது ஏன் சொன்னேன் அப்படின்ற ஒரு கிளாரிபிகேஷனுமே கொடுத்திருந்தார். ஏன்னா பின்னி வந்து ஃபுட்டு விஷயத்துல வந்து வெஜ்ஜுக்கு வந்து சில கிரைட்டீரியாலாம் பண்ணாம விட்டுட்டாங்க, நான்வெஜ் கன்சிடர் பண்ணாங்க, வெஜ்ஜு டீம்ல இருக்க ஒருத்தர்லாம் மிஸ் பண்ணிட்டாங்கன்றதையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஏதோ ஒரு சம்பவம், இந்த ரெண்டு சம்பவத்துல இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாங்க சார், அதனால தான் நான் அப்படி சொன்னேன், அவங்களுக்குன்னு ஒரு கேங்கை பேஸ் பண்ணி விளையாடுறாங்கன்றதை சொல்லிட்டு இருந்தார். ஆனா எனக்கு தெரிஞ்சு பின்னி வந்து இப்போ அக்பர் ஜெயிச்சார்ல, அந்த பாயிண்ட் ஜெயிச்சார்ல, காயின் மூலியமா அவர் தான் அடுத்த வாரம் பனிப்புறா போனார். அப்போ போகும்போது அந்த பாயிண்ட்டை வச்சு டீமுக்காக, ஐ மீன் வீட்டில் இருக்க மெம்பர்ஸுக்காக சாப்பாடு வாங்கலாம், சாப்பாடு இதெல்லாம் எடுத்தீங்கன்னா சாப்பிட முடியும் நம்மளால, ட்ரெஸ் எடுத்தா நீங்க போட முடியும், சாப்பாடு எடுத்தா ஒட்டுமொத்த வீட்டுக்கான பொருட்கள்லாம் கிடைக்குமேன்றத ஜென்ரலா யோசிச்சாங்க பின்னி. அப்போ ஜென்ரலா அந்த இடத்துல யோசிக்கிற பின்னி வந்து இன்னொருத்தருக்கு சாப்பாடு, அந்த ஐ மீன் இந்த உருளைக்கிழங்கோ இதெல்லாம் எப்படி கொடுக்காம இருந்திருப்பாங்க அப்படின்ற கேள்வி எனக்கு வருது. அப்புறம் அவங்க கிளாரிபிகேஷனுமே கொடுத்துட்டாங்க, எனக்கு அது இருக்குதான் அந்த ப்ராடக்ட், அந்த ஐ மீன் உருளைக்கிழங்கு எல்லாருக்கும் போய் சேரணும்னா அந்த அளவுக்கு நம்ம கிட்ட குவான்டிட்டி இருக்கா, இருந்தா பண்ணி கொடுக்கலாம், நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை அப்படின்ற ஒரு தெளிவான எக்ஸ்பிளனேஷனுமே கொடுத்துருந்தாங்க. கரெக்ட். அடுத்து அனுமால் வந்து நோட்டம் சரியில்லை, அக்பரோட நோட்டம் பார்வை கண்ணோட்டம் சரியில்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட், சாதாரண ஸ்டேட்மெண்ட்ல ஒரு காமனா நம்ம போய் பார்க்கும்போது நம்மளுடைய பார்வையோ நோட்டமோ சரியில்லைன்னும் போது ஜென்ரலா பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும் ஆடியன்ஸுக்கு, அதை ஒரு கிளாரிஃபிகேஷன் கூப்பிட்டு அந்த வீடியோ ஃபுட்டேஜுமே போட்டாங்க. அதுல அவங்க சொல்றாங்க, எனக்கும் அவருக்கிடையே சண்டை இருக்குது, ஒரு தேசத்தோட ஒரு கோவத்தோடய என்னை பார்த்துட்டு இருந்தாரு, அது வேற மாதிரி இருக்கும், அதை தான் நான் மீன் பண்ணேன் அப்படின்றத அனுமால் சொல்றாங்க. ஆனா ஜென்ரலைஸ்டா பார்க்கும்போது அவர் பார்க்கறது எனக்கு விருப்பம் இல்லை, அவர் பார்க்கறது எனக்கு ரொம்ப, அவர் நோக்கிற நோட்டமே சரியில்லை அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது பார்க்குற வெறும் காமனா இருக்கிற ஆடியன்ஸுக்குமே அந்த மீனிங் வேற மாதிரி தான் போய் சேரும். இந்த இடத்துல மோகன்லால் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்துன்னு வந்து கிளாரிஃபை பண்ணலன்னா அதோடைய பாதிப்பு வேற மாதிரி ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கும் அப்படின்றது கிளியர் கட்டா புரிஞ்சிருக்கு. தெளிவா பயன்படுத்துங்க, பார்க்குற வேர்ட்ஸ் எல்லாமே நீங்க பார்த்து பயன்படுத்துங்கன்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கொடுத்துருக்காரு. இன்னொரு பக்கம் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டுமே சொல்லியிருந்தாங்க இல்லையா, டாக்டர் வந்து காசு பிடுங்கிறதுக்காக பல விஷயங்கள் பண்றாங்கன்னும் போது உங்களுக்காக இந்த வீட்டுக்குள்ள எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க, அதுல டாக்டர்ஸுமே இருக்காங்க, டாக்டர்ஸை பத்தி நீங்க இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே போட்டாங்க. ஐ மீன் வெளியே இந்த மாதிரி சில பேர் காசுக்காக பண்ற கூட்டமும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரியும் இருக்காங்க. ஜென்யூனா ரியலா கேர் பண்ணி பாக்குற பர்சன்ஸும் இருக்குல்ல. ஸோ அதுல வந்து ஜென்ரலைஸ்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் பண்ணும்போது ஜென்யூனா இருந்து ஜென்யூனா கேர் பண்ணி எல்லாத்தையும் பக்காவா பண்ற ஆட்களுக்கு வந்து அது வேற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். அதை தான் அங்க சொல்லி புரிய வச்சிருந்தாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து இதுல வந்து பாத்தீங்கன்னா சேவ் படி எல்லாரையும் வரிசையா சேவ் பண்ணிட்டு வந்தாங்க. ஓகே, ஃபைனலா வந்து ரெண்டாவது எலிமினேஷன் இருக்கு அப்படின்ற ஒரு பயத்தை எடுத்துட்டு போய் ஜிசேல் மற்றும் நவீனை உட்கார வச்சு கடைசியில ரெண்டு பேரையும் சேவ் பண்ணி விட்டாங்க. இல்ல எலிமினேஷன் நடக்கும்னு நினைச்சேன், நடக்கல. ஓகே, அடுத்து லாஸ்டா வந்து மோகன்லால் போயிட்டு அடுத்த வாரம் பயங்கரமான சம்பவங்கள் இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி முடிச்சுட்டு அந்த ஒரு கிளாரிபிகேஷன் செக்மெண்ட் யாரு Aneesh நோரா, அதிலா இவங்க 3 பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குல்ல, அந்த பிரச்சனையை பேசி சால்வ் பண்ணும்போது கூட இவர் வந்து பிரச்சனையை சால்வ் பண்ற இன்டென்ஷனோட பேசுறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் உங்ககிட்ட பேச வந்தேன்னு. ஆனா அவர் வந்து அவங்கள ட்ரிகர் பண்ணி அவங்கள வாதம் சண்டை போடுற மாதிரி வந்து பேசுற மாதிரி தான் இருக்கு. இப்பயும் அந்த இடத்துல என்ன சொல்றாரு, அவங்களோட தரப்பை எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க அனிஷுக்கு. இதுதான் பிரச்சனை, நாங்க வந்து பேசி இதெல்லாம் பண்ணி முயற்சி பண்ணோம் ஃபேமிலி கூட, அவங்க சரிப்பட்டு வரல அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அது கொடுத்ததுக்கு அப்புறம் கூட இவர் வந்து நீங்க இப்ப என்ன வச்சு கேம் பிளே பண்றீங்களோ, என்ன வச்சு இப்ப பண்றீங்களோ அப்படின்ற மாதிரி தான் பேசுறாரு தவிர்த்து அவங்க சொல்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்றத யோசிக்கிற மாதிரியே எனக்கு தெரியல. இவங்க பண்றதெல்லாம் நாடகம் மாதிரி இருந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க பண்றது அவங்களுக்கு என்ன மாதிரி இருந்திருக்குன்றது அவங்களுக்கு தோணுது கரெக்டு தானே அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. ஸோ அதுல அவர் முழுக்க முழுக்க அவங்க என்ன சொன்னாலும் இது நம்மள ஒண்ணு நம்மளை வச்சு கேம் விளையாடிடுறாங்க, இல்ல அவங்கள வச்சு இவர் கேம் விளையாடணும்னு யோசிக்கிறார். அனிஷை பொறுத்தவரையும் நம்ம ஏதாவது பேசினா அவங்கள வச்சு எப்படி கேம் விளையாட முடியும்னு யோசிக்கிறாரு. இல்ல நமக்கு எதிராக ஏதாவது திரும்பிச்சு நம்ம எல்லாம் இதை சில கேள்விகள்லாம் நம்மளை கேட்கறாங்கன்னா அப்ப நம்மளை வச்சு கேம் விளையாடுறாங்களோ அப்படின்ற மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கிறார் அவருக்கு சாதகமா. ஸோ இது எங்க போய் முடிய போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஒரு பாயிண்ட்ல அவங்க ரொம்ப எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க நோரா, சாரி அதில்லா. ஏன்னா அவங்க வீட்டு அவங்க ஃபேமிலி ரொம்ப பிடிக்கும் போல. ஸோ இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பால ஃபேமிலி கூட மிங்கல் ஆக முடியல, அவங்க அம்மாவை மிஸ் பண்றாங்கன்றது தெரியுது. அந்த ஒரு சென்சிட்டிவான விஷயத்துல அனிஷ் போய் திரும்பவும் அவங்க சொல்றாங்களே புரிஞ்சுப்போம் அதை கேட்டுப்போம் அப்படின்ற ஒரு இன்டென்ஷனே இல்லாம போறது தான் பெரும் தப்பா இருக்குன்றது தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.